Hello, welcome to Nature with Maya channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலே வந்து ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய சில வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து நிறைய கவர்ஸில் வந்து நிறைய பொருள்லாம் மீதமாக இருக்கும். ஸோ அந்த கவர் வந்து முடிச்சு போட்டு வைப்போம், பேண்டு போட்டு வைப்போம், எல்லாமே பண்ணி பார்த்துருப்போம். எதுவுமே ஒர்க் அவுட் ஆகிருக்காது. நம்ம வீட்டில் ஸ்ட்ரைட்னர் இருக்கு இல்லையா, ஹேர் ஸ்ட்ரைட்னர், அதை வச்சு அந்த கவரை ஒரே ஒரு மடிப்பு மடிச்சுட்டு நீங்கள் ஹீட் பண்ணி விட்டிங்கனாலே போதும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே ரெண்டுமே ஒட்டிக்கும். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ வந்து குழந்தை வச்சுருக்கிற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு தரதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சில டைம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். அப்போ வந்து இந்த முருங்கை பொடி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முருங்கை பொடியை, முருங்கைக்காய் இலை இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா காய வச்சுட்டு அது கூட மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றியோ இல்லை உப்பு போட்டோ வந்து பிசைஞ்சு அவங்களுக்கு ஊட்டலாம். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஃபேண்ட்டில் ஏதாவது ட்ரெஸ்லலாம் வந்து வாழைக்கரை ஏதாவது பட்டுருச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி எருக்கம் பூ உங்களுக்கு கிடச்சதுன்னா அந்த எருக்கம் பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை மட்டும் எடுத்துகிட்டு அந்த வாழைக்கரை இருக்கிற இடத்துல வந்து நம்ம லைட்டாக தடவி விட்டுட்டு நல்லா லிக்யூட் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள், கரை போகும். ரொம்ப அதிகமாக இதுக்கு பால் தேவைப்படும். நம்ம கொஞ்சமாக இருக்கிற கரைகள் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இதை அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாகவே எடுத்துடலாம். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து ஓட்டையான பாத்திரங்கள் வந்து அதிகமாக வச்சிட்ருப்போம். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்கும். இதுக்கு வந்து நம்மக்கிட்ட தெர்மாக்கோலும் ஒரு ஃபெவிக்விக் இருந்தாலே போதும். இந்த தெர்மாக்கோலை வந்து அந்த ஓட்டை இருக்கிற இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபெவிக்விக்கை போட்டிங்கன்னா அந்த தெர்மாக்கோல் அந்த ஹீட்டில் உருகி அதுவே ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிடும். ஸோ ரெண்டுமே நல்லாவே ஒட்டிக்கும்.
நெக்ஸ்ட்டு குப்பை அள்ளுற முறத்தில் ஒரு கவரை போட்டுட்டு அதுக்கப்புறம் குப்பை அள்ளி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஈஸியாக டஸ்ட்பினில் அப்படியே த்ரோ பண்ணிடலாம்.
ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாரீ, ப்ளவுஸு இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப வந்து கிளம்ஸி அப்படியே மடித்து மடித்து வைப்போம். ரெண்டுமே வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாவே இருக்காது, டீசெண்டாக இருக்காது. பட் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாரீ வந்து இந்த ப்ளவுஸுக்குள்ளாரவே வச்சு அழகாக மடித்து வீடியோவில் காட்டுற மாதிரி பண்ணுங்கள். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம சர்க்கரையிலலாம் எறும்பு வந்து எப்பயாவது வந்துருச்சுன்னா அதை போக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் ரெண்டு பல்லு பூண்டு நீங்கள் போட்டு வச்சாலே போதும், எறும்புகள் எதுவுமே வராமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் மடிக்கிறதுக்கு பதிலாக சுற்றி சுற்றி தான் வைப்போம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீன்ஸ் பேண்ட்டை மடிக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மடிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நல்லாவே கிளியராக மடிக்க வந்துடும். இதை போல் கவர்ஸ்லாம் நம்ம வீட்டில் நிறையாவே இருக்கும். அதெல்லாம் அப்படியே நம்ம கிளம்ஸியாக அப்படியே போட்டு வச்சுருப்போம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கவரையும் ஒன்று மேலே ஒன்று கவுத்துட்டு அடியில் மட்டும் ஒரே ஒரு கவரை மட்டும் லைட்டாக வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட்டு எடுத்து பாருங்கள், ஈஸியாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.